திருமாவளவன் அவர்கள் எந்த கட்சியோட கூட்டணி போனால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 4 கட்சி சொல்கிறேன்.
சீமான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக போராடிட்டு இருக்காரு. விஜய் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வருஷம் ஒரு 6 மாதம் அவ்வளோதான் சொல்ல முடியும். 6 மாதத்துலேயே வந்து 2026 சிஎம் ஆக முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சாரோட கட்சிக்கு வந்தாருன்னா திருமாவளவன் சூப்பராக இருப்பாருங்கிறது.
ஆனால் திருமாவளவன் வந்து சேர்ந்தாருன்னா அது சத்தியமாக உருப்படாது. 10 பைசா கூட லாய்க்கு இல்லை.
ஏன் கொள்கை சார்ந்து தானே திருமாவளவன் போவான்னு சொல்லுவார்.
அது வேற, அது அந்த கொள்கைங்கிறது வேற, அது பெரிய ஃபைனான்ஸ் வேலை இருக்குது.
நானும் விஜய் ரசிகர் தான், இருந்தாலும் கூட்டணி இருந்தால் மட்டும் தான் அவரால் ஜெயிக்க முடியும்.
இதெல்லாம் சொல்கிறது சரிதான். ஃபஸ்ட்டு இவங்க வந்து கூட்டணிக்கு போவாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இவங்க போனால் நல்லா இருக்குன்றத விட சீமானும் விஜயும் இணைஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
ஏன், எதனால்?
இந்த சமுதாயத்தில் இருக்கிறனால அவரை கொஞ்சம் ஒதுக்கி தான் பார்க்குறாங்க.
இதை பார்த்தா சீமான் அவர்கள் தான் எல்லாம் இயற்கை. நம்ம மண் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நான்
அதாவது எஸ்சி அந்த ஜாதி அடிப்படையில் பார்க்கும்போது அவருக்கு அந்த அளவுக்கு அங்கே ரெஸ்பான்ஸ் கிடையாது. வெளியே வந்தால் நல்லாயிருக்கும். வந்துட்டு
டிஎம்கே பேக்கப்னால தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு தப்பிச்சுட்டு வருது. அதுலேருந்து வெளியே வந்தாங்கன்னா அடி ரொம்ப விழும், அது மட்டும் கன்ஃபார்ம்.
இது வந்து ஒரு மிரட்டல் தோணி மாதிரி இருக்கு. அப்படி எடுத்து இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குனதுனால இந்த கூட்டணி கணக்குகள்லாம் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு.
ஆமாம்,
இவர் திருமா அவர்கள் ஏற்கனவே திமுகவில் இருக்காங்க.
கண்டிப்பாக.
இப்போ அவங்க அந்த கூட்டணிலேயே தொடர்ந்தா மக்களாகி உங்களுக்கு விருப்பமா, இல்லை எடப்பாடி அவர்கள் கூட போனால் விருப்பமா, இல்லை சீமான் அவர்கள் ரொம்ப காலமாக தனிச்சு நிற்கிறாங்க அவங்க கூட போனால் விருப்பமா, இல்லை புதுசாக விஜய் அவர்கள் வந்திருக்காங்க இவர் கூட போனால் விருப்பமா? மக்களாகிய உங்களுக்கு திருமாவளவன் அவர்கள் யார் கூட கூட்டணி வச்சா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து விஜய் கூட போனால் பெஸ்ட்டாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
என்ன காரணம்னா திமுக விட்டு திருமா அவர்கள் வர வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள். எதனால் விஜய் அவர்கள் கூட போகணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ மக்கள் கிட்ட வந்து திமுக மேலே நிறைய எதிர்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து பிடிக்காமல் இருக்கிறாங்க, அவங்க மேலே நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த கட்சியை விட்டு வெளியே வரும்போது, திமுக விட்டு வெளியே வரும்போது புதுசாக ஒரு கட்சி, ஒரு கூட்டணியோ ஒரு புதுசாக ஒரு கட்சி கூட சேரும்போது திருமாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது.
புதுசாக போது சீமான் அவர்களும் புதுசாக இருக்காங்கல்ல,
கண்டிப்பாக அவங்க கூட கூட சேரலாம். திருமா, சீமான், விஜய் 3 பேரும் சேர்ந்து கூட ஒன்றா வரலாம்.
இப்போ சீமான் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், விஜய் அவர்கள் 3 பேரும் கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். யார் முதல்வர் வேட்பாளராக நிறுத்தினா தகுதியான ஆளாக இருப்பாங்க?
அது ஆக்சுவலாக எல்லா 3 பேருமே தகுதியானவங்க தான், யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. அண்ணன் திருமாவுக்கும் தகுதி இருக்குது, அண்ணன் சீமானுக்கும் தகுதி இருக்குது, தளபதி விஜய் அவர்களுக்கும் வந்து தகுதி இருக்குது. ஸோ 3 பேருமே சேர்ந்து இருக்கலாம். தளபதியே சொல்லியிருக்கிறாருல்ல, என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டாரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னும் போது ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவல் அதாவது எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமன்ற மாதிரி எல்லாருமே சமம்ன்ற ஒரு சுச்சுவேஷன் அவர் கொடுத்துட்டாரு. ஸோ ஈக்குவலாகவே ஷேர் பண்ணிக்கலாமே பதவியை, பிரச்சனை இல்லைல்ல.
ஆனால் திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாகுன்னு நினைக்கிறீங்க?
கட்டாயம் உருவாகணும். அப்போ தான் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய விடியல் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். அந்த விடியல் ஆட்சிக்கான ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக இருக்கணும்.
நன்றி நன்றி.
Thank you so much.
நீங்கள் ஒன்று திமுகவில் இருந்தால் ஓகேவா, இல்லை விஜய் அவர்கள் கூட போனால் ஓகேவா, இல்லை சீமான் அவர்கள் கூட போனால் ஓகேவா, இல்லை எடப்பாடி அவர்கள் கூட போனால் ஓகேவா?
அவர் இருக்கிற இடத்துல இருக்கட்டும்.
புதுசாக வந்தவங்க அவங்க புதுசாக ஆரம்பித்து அவங்க புது கொள்கைகளை வந்து மக்களுக்கு கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன், எதனால திமுகவிலே இருக்கணுன்றீங்க? ஒரு காரணம்.
இது என்னென்னா, இவங்க எல்லாருமே வந்து 20-30 வருஷமாக இருக்காங்க. இருந்து வந்து இது வரைக்கும் என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுறாங்களோ பண்ணுறாங்க. புதுசாக வரவங்களோ புதுசாக மக்களுக்கு நல்லது பண்ணட்டும் நிறையா.
இல்லைண்ணா, இப்போ விஜய் அவர்களே திருமா அவர்களை எதிர்பார்க்கிற மாதிரி தெரியுது இல்லை?
அவர் எதிர்பார்க்கல, இவங்களா தான் எதிர்பார்த்து விஜய் கிட்ட போகிறாங்க. விஜய் வந்து புதுசு தான் கட்சிக்கு வந்திருக்கிறது. அவர் ஷைன் ஆகிறதுக்கு 2026லாம் பார்த்தாது, அவருக்கு வந்து 2031 தான் ஆகும். எடுத்தாப்புல யாருமே சிஎம்மாக கொண்டு போயிட்டு இந்த தமிழ்நாடு மக்கள்லாம் உட்கார வைக்க மாட்டாங்க.
சரி, எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவார்னு நினைக்கிறீங்க?
அவர் ஒரு 15% வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு, அவ்வளோதான்.
15%. எத்தனை எம்எல்ஏஸ் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
2-3 பேர் தான் வர முடியும். அதில் அவர் ஒரு நிற்கிற தொகுதியில் அவர் வருவார்.
ஏன்னா சிஎம்ன்ற அளவில் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் சாதாரணமாக ரெண்டு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு. மக்கள் வந்து அவரை இன்னும் வந்து ரசிகனாக தான் பார்க்குறாங்க, நடிகராக தான் பார்த்துட்ருக்காங்க. இன்னும் அரசியல் தலைவராக பார்க்கல. இதான் ஃபஸ்ட்டு களத்துக்கே வராரு. ஃபஸ்ட்டு களத்துக்கு வந்த உடனே சிஎம் கொண்டு போய் வைக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும் அவருக்கு.
ம் ம் ம்
அது வந்து ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் அவர் வாங்குகிற ஓட்டு வச்சு தான் அவரோட பேங்க் எவ்வளோ இருக்குது, ஓட் பேங்க் எவ்வளோ இருக்குன்றது நிர்ணயிக்க முடியும். அதுக்குள்ளே 2026இல் அவர் சிஎம் ஆகிடுவார்னு எதிர்பார்க்க முடியாது.
சரிண்ணா, இப்போ திருமா அவர்கள் விஜய் அவர்கள் கூட நின்னா விஜய் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக தானே இருக்கும். இப்போ ஆல்ரெடி விஜய் அவர்கள் இருக்க ஓட்டர்ஸு இன்னொன்று திருமா பக்கம் இருக்கிறவங்களும் ஓரளவுக்கு போட்டாங்கனாலும் ஒரு கூடுதல் பலம் வரும்ல விஜய் அவர்களுக்கு.
இதெல்லாம் சொல்கிறது சரிதான். ஃபஸ்ட்டு இவங்க வந்து கூட்டணிக்கு போவாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இவங்க போனால் நல்லா இருக்குன்றதை விட சீமானும் விஜயும் இணைஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
ஏன், எதனால்?
ஏன்னா இவங்க தான் புதுசு. இப்போ இது வரைக்கும் ஒரு 60 வருஷமாக டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க 2 பேரோட ஆட்சி தான் இருக்குது. இவங்களை தாண்டி வேறு யாரும் வந்ததில்லை. இவங்களை தாண்டி இப்போ வரவிடாத அளவுக்கு தான் இந்த 2 கட்சியும் இருக்கும். ஆல்மோஸ்ட் ஏடிஎம்கே காலி இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம்
டிஎம்கே தான் இப்போதைக்கு இருக்குது. இதுக்கப்புறம் புதுசாக வரவங்க வந்தால் தான் நல்லா.
சரி, சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சொல்றதுக்கான காரணம் என்ன?
சீமான் புதுசு, விஜயும் புதுசு,
இல்லை, நான் புதுசுன்னு ஒத்துக்க முடியாதுல்ல அவர்களை.
ரெண்டு பேருக்கும் விஷயத்த சொல்லுங்க. ரெண்டு பேருமே புதுசு தான். இது வரைக்கும் இவங்கெல்லாம் போய் இன்னும் ஆட்சியை பிடிக்கல. ரெண்டு பேரும் ஆட்சிக்காக ட்ரை பண்ணுறாங்க. சீமான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக போராடிட்டு இருக்காரு. விஜய் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வருஷம் ஒரு 6 மாதம் அவ்வளோதான் சொல்ல முடியும். 6 மாதத்துலேயே வந்து 2026இல் சிஎம் ஆக முடியாது. அது ஒரு 6 வருஷம் கஷ்டப்பட்டால் தான் ஆக முடியும். ஆனால் அவர் ஆக மாட்டார்னு சொல்ல, ஆவார், ஆனால் கொஞ்ச நாள் ஆகும்.
திருமாவளவன் அவர்கள் எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பாருன்றது மிகப்பெரிய பேசு பொருளாக போயிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே திமுகவில் இருக்காங்க, அதில் இருந்தால் ஓகேவா, இல்லை ஏடிஎம்கே கூட போனால் ஓகேவா, சீமான் அவர்கள் தனிச்சு நிற்கிறாங்க அவங்க கூட போனால் ஓகேவா, இல்லை புதுசாக வந்திருக்க விஜய் அவர்கள் கூட போனால் ஓகேவா? மக்களாகி உங்களுக்கு எது விருப்பம்?
புது கட்சி தமிழ் கட்சின்னு பார்த்தா சீமான் அவர்கள் தான். எல்லாம் இயற்கை, நம்ம மண் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு செழிப்பாக வரணுன்னா அந்த கட்சி தான்.
ம் ம் ம்
புதுசாக வர ஒரு விஜய் அவர்களுக்கும் கூட்டணி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் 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 இப்போ ரெண்டு பேரில் இப்போ விஜய் அவர்கள் கொள்கையா சீமான் அவர்கள் கொள்கையான்னு பார்த்தா எது சிறப்பா?
இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்போ முன்னாள் ஜெயித்தவங்க சீமான் அவர்கள் தான். இதுவரையும் விஜய் போட்டி இல்லை. இனிமேல் தான் 2026இல் போட்டியிட போகிறாரு.
இதுக்கு முன்னாடி வரையும் அவர் தனிச்சு போட்டிட்டு அவர் தான் வாக்கு அதிகமாக காசு ஓட்டுக்கு பணம் வாங்காமல் அவர் தான் நல்லபடியாக வந்திருக்கிறார். மக்கள் சிந்திக்கணும்.
நானும் விஜய் ரசிகர் தான். இருந்தாலும் கூட்டணி இருந்தால் மட்டும் தான் அவரால் ஜெயிக்க முடியும்.
என்ன ஒரு ரசிகரே எப்படி சொன்ன எப்படி
இதோ இப்போ இவ்வளோ நாளாக சீமான் கூட இருக்காருண்ணா, சீமான் வர முடியுதா? கேப்டன் வேற, சீமான் வேற. இருந்தாலும் கூட்டணி இருந்தால் மட்டும்தான் விஜய் ஜெயிக்க முடியும், தளபதி.
விஜய் ரசிகர்ன்றீங்க, நீங்களே அவர் வெற்றி பெற மாட்டாருன்னு சொன்னா எப்படி?
ஆனால் இருந்தாலும் கூட்டணின்னு இருக்குதுண்ணா.
வெற்றி பெறப்படணும்னு சொல்ல சார்.
தனித்துனா அது வேற, கூட்டணி இருந்தால் வேறண்ணா. கண்டிப்பாக
சரி, விஜய் அவர்கள் கூட யாருன்னா கூட்டணி வரணுமா, இல்லை விஜய் அவர்கள் வேற யாரு கூடனா கூட்டணி போகணுமா?
விஜய் கண்டிப்பாக பாமக, அதை விட்டா திருமாவளவன் இப்போ இது பண்ணுற மாதிரி தான் இருக்கார், கூட்டணி போகிற மாதிரி தான் இருக்கார். அது கன்ஃபார்மாகவும் தெரியாது.
இல்லைண்ணா, இப்போ விஜய் அவர்கள் இன்னொருத்தவங்க கூட கூட்டணி போனால் விஜய் அவர்கள் ப்ளஸ்ஸா, இல்லை விஜய் அவர்கள்கிட்ட இன்னொருத்தவங்களை வர வச்சா?
கூட்டணி வந்தால் அவருக்கு ப்ளஸ் கண்டிப்பாக.
அப்படி விஜய் அவர்கள் கூட வரணும்னா யார் யார் விஜய் அவர்கள் கூட கூட்டணி வச்சா சிறப்பாக இருக்கும்?
பாமக
பாமக.
பாமக
கண்டிப்பாக.
வேற வேற யார் வந்து சேர்ந்தா நல்லா இருக்கும்?
பாமக, அதை விட்டா சீமான் வந்தாலும் ஒரு இதுதான்.
சீமான் அவர்கள் வந்தாலும் ஓகே.
ஆமாம்,
இவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்தா வெற்றி பெறுவாங்க.
ஒரு வெற்றி பெறலாம்ண்ணா. ஏன்னா எங்கள் சைடில் நிறைய திருவண்ணாமலை, செஞ்சி சைடில் நிறைய சீமான் இருக்காங்க, சீமான் இருக்காங்க.
சீமான் கட்சி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
இருந்தாலும் தளபதி கூட வந்தால் இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் நம்மளுக்கு. அவ்வளோதாண்ணா.
எல்லாம் விஜய் ரசிகர் தான். பட் இருந்தாலும் இந்த கூட்டணி.
அவர் ஏடிஎம்க்கு கூட ஒன்றா போயிடுவாங்க.
ஏடிஎம்கே
ஏடிஎம்க்கு கூட ஒன்றா போயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேருமே போயிடுவாங்க.
எடப்பாடி கூட போயிடுவாங்களா?
போயிடுவாங்க.
யார் யார் 2 பேர் போயிடுவாங்க?
விஜயும் போவார், திருமாவளவனும் போவார்.
விஜய், அப்புறம் அவர் விஜய் தான் தனிச்சு அவர் தலைமையில தான்.
அது இப்போ சொல்லுவார், இப்போ சொல்லுவாருங்க. அவர் போவார் ஒன்றா. நம்மளுக்கு அந்த ரூட்டு தெரியுது.
ரூட்டு தெரியுதா? சரிங்க ஐயா. இப்போ இன்னொரு கேள்வி, திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்காரு. அந்த கூட்டணியை விட்டு அவர் வெளியே வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அவர் பையன் ஸ்டாலினோட பையனோட காரணமாக தான் இருக்கும்.
ஏன், எதனால?
தம்பி, இவர் கூட பழகிறதுக்கும் உன் கூட பழகிறதுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கு. என் வயசுக்கு திருமாவளவனோட வயசு என்ன, ஸ்டாலினோட வயசு ஈக்குவல். ஆனால் பையனோட வயசுக்கு அவர் போவாரா?
ஆனா கொள்கை சார்ந்து தானே திருமாவளவன் போவான்னு சொல்லுவாரு.
அது வேற, அது அந்த கொள்கைங்கிறது வேற. அது பெரிய ஃபைனான்ஸ் வேலை இருக்குது, அது வேற.
ஃபைனான்ஸா?
அது கொள்கைன்னு அப்படி சொல்லுவார். ஆனால் அவர் பெரியவங்களை தான் பிடிக்கும்.
திருமாவளவன் அவர்கள் யார் பக்கம் போனா மக்களாகிய உங்களுக்கு சந்தோஷமா பார்ப்பீங்க? ஒன்று திமுக கூடவே இருந்தா ஓகேவா, இல்லை விஜய் அவர்கள் பக்கம் போனால் ஓகேவா, இல்லை எடப்பாடி அவர்கள் பக்கம் போனால் ஓகேவா, இல்லை சீமான் அவர்கள் பக்கம் போனால் ஓகேவா? உங்களுக்கு யார் கூட திருமா போனால் உங்களுக்கு ஓகேவா இருக்கும்?
அப்படி யார் கூட போனாலும் சொல்ல முடியாது. நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறோன்னு நம்பிக்கை. இப்போ விஜய் சொல்கிற மாரி இப்போ விஜய் கூட வந்து கூட்டணிக்கு வைக்க வராங்கிறாரு. இப்போ அந்த கட்சியை விட்டு இந்த கட்சிக்கு வந்தால் இதுக்கு என்ன சொல்லுவாங்க? இது ஒரு பச்சோந்தி மாரி வந்து ஒட்டிக்க கூடாது. விஜய் வந்து தனிச்சு நிற்கிறாருன்னா நான்
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு விஜய் தனியாக ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது பார்ப்போம், ஒரு ஓட்டு போட்டு தான் பார்ப்போம். விஜய் முதல்வர் வரணும்னு அவருக்கு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக வர வேணுங்க. ஆனால் திருமாவளவன் வந்து சேர்ந்தாருன்னா அது சத்தியமாக உருப்படாது.
இப்போ
10 பைசா கூட லாய்க்கில்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இது வேஸ்ட்ண்ணா. எப்படிங்கிறீங்களா? இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிக்கிட்டாரு, இத்தனை வருஷமாக திமுகவில் இருந்தார். இப்போ மறுபடியும் திடீர்னு விஜய்கிட்ட வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ திமுகவை கவுக்குறது தானே.
இல்லைண்ணா, இப்போ அவரு கூட்டணி திருமா அவர்கள் யார் கூட கூட்டணி வைப்பாரோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க ஓரளவுக்கு.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுண்ணே.
இப்போ அப்படி இல்லைன்றீங்கல்ல, அப்படி இல்லாத பட்சத்தில் எதுக்கு விஜய் அவர்கள் திருமா அவர்களே இழுக்க பார்க்குறாரு?
அப்படி இன்னும் இது வரைக்கும் சொல்லவே இல்லைங்களே.
இல்லை, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கூட
அது சொல்லலாண்ணே, சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம்.
திருமாவளவன் அவர்கள் எந்த கட்சியோட கூட்டணி போனால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 4 கட்சி சொல்கிறேன். எந்த கட்சி கூட போனால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லுங்கள். ஒன்று வந்து திமுக, இன்னொன்று அதிமுக, இன்னொன்று விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி சீமான் கூட. இந்த 4 கட்சியில் எந்த கட்சி கூட திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வச்சா உங்களுக்கு ஓகே?
ஆக்சுவலாக இதில் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுமே வைக்கக்கூடாது. இவர் போய் கேட்கக்கூடாது. ஏன்னா இவருக்கு ஒரு ப்ரெஸ்டேஜ் இருக்குது, இதை விட்டுட்டு அவர் போகக்கூடாதுங்கிறது என்னோட ஒப்பீனியன். மேபி அவர் போய் கேட்டால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி வந்து மிஸ்டர் சீமான் சாருக்கு வேணால் இருக்கலாம். மேபி அவர் கூட கூட்டணி இருந்தாலும் ஓகே தான்.
யாரு? திருமாவளவன்.
ஆமாம், திருமாவளவன் வந்து இவர்கிட்ட மிஸ்டர் சீமான் கிட்ட போய் வச்சுக்கிட்டா அது ஓகே அப்படின்னு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர் வந்து விஜய் கிட்ட வைக்கல, மிஸ்டர் விஜய் சார் கிட்ட வைக்கலாம். ஆனால் மிஸ்டர் விஜய் சார் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு அப்படிங்கிறத
எங்க அவரு தாங்க கூட்டணி கூப்பிட்டு இருக்காரு.
ஒருவேளை இவர் வந்து வச்சுக்க மாட்டார். ஒருவேளை அவர் கேட்டாலும் மேபி கூப்பிட்டு இருந்திருக்கலாம், இல்லை இல்லாமல் இருந்திருக்கலாம். மேபி ஃபியூச்சரில் ஏன்டா கூப்பிட்டுன்னு யோசிக்கலாம். அதனால மேபி கூப்பிட்டாருன்னா சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சாரோட கட்சிக்கு வந்தாருன்னா திருமாவளவன் சூப்பராக இருப்பாருங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியார்கிட்ட போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதனாலண்ணே? இப்போ திமுகவிலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம், எடப்பாடி அவர்கள் கூட போய் சேரணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க.
திமுகவிலேருந்து வெளியே வரத்துக்கா?
ம்.
திமுகவிலேருந்து வெளியே வரணுன்னா சரியான மதிப்பு இல்லை திருமாவளவனுக்கு அங்கே திமுகவில்.
திமுகவில் ஏன் அப்படி சொல்றீங்க?
அதாவது எஸ்சி அந்த ஜாதி அடிப்படையில் பார்க்கும்போது அவருக்கு அந்த அளவுக்கு அங்கே ரெஸ்பான்ஸ் கிடையாது.
ம்.
வெளியே வந்தால் நல்லாயிருக்கும். வந்துட்டு எடப்பாடியார்கிட்ட வந்தாருன்னா சீட்டுங்களாம் அதிகமாக கொடுப்பாங்க. இப்போ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறனால அவருக்கு சீட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் அங்கே கொடுக்குறாங்க. அதே அதிமுகவில் வந்தாருன்னா சீட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. அடுத்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம்.
என்ன இப்போ சமூக நீதி பேசுறது திமுக தான் பேசுறாங்க. அவங்களே சாதி ஏற்றத்தாழ்வோட பார்க்குறாங்களா திருமாவளவன் அவர்களை?
கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. ஏதாச்சும் ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? எதனால எதில் பார்க்குறாங்க?
அதாவது ஒரு மீட்டிங்கு ஏதாவது ஒரு பொதுக்குழு ஏதாவது கூப்பிடும் போது ஒரு தனியாக வந்து அவரை வந்து மதிக்காமல் ஒரு தனியாக உட்கார வைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இந்த சமுதாயத்தில் இருக்கிறனால அவரை கொஞ்சம் ஒதுக்கி தான் பார்க்குறாங்க.
ஒதுக்கி தான் பார்க்குறாங்க. இதை திருமா அவர்கள் உணராம இருக்காங்களோ?
திருமாவளவன் பார்க்குறாரு, இருந்தாலும் என்ன பண்ணுறது, கூட்டணி ஏதோ ஒன்று இருக்கார், அதில் சகிச்சுக்கின்னு இருக்கார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அப்படிதான் என்னுடைய கருத்து.
டிஎம்கே கூட இருக்கிறது தான் பெட்டர். ஏன்னா டிஎம்கே விட்டு அவரை வெளியே வரவும் விட மாட்டாங்க. டிஎம்கே சொல்லப்போனால் வர விட மாட்டாங்க.
ஏன் அப்படி?
வந்தாருன்னா பாதிப்பு அவருக்கு தான்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா சீட்டு இந்த அளவுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது டிஎம்கே தான். ஏன்னா இப்போது பிஎம்கே இருக்கும்போது பிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக பண்ண ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட டிஎம்கே பேக்கப்னால தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு தப்பிச்சிட்டு வருது. அதுலேருந்து வெளியே வந்தாங்கன்னா அடி ரொம்ப விழும், அது மட்டும் கன்ஃபார்மு.
ம் ம் இது வந்து ஒரு மிரட்டல் தோணி மாதிரி இருக்கு, அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படின்னு கிடையாது. நீங்கள் சொன்ன எந்த கட்சியிலையுமே நான் கிடையாது. என்னோடய ஓட்டுமே நான் நோட்டாக்கு தான் போட்டிருக்கேன். அதனால் நான் பொதுவாக தான் சொல்கிறேன். நான் அதுலேருந்து வெளியே வந்தாங்கன்னா அடி மொத்தமே விசிகே தான்.
ம் ம் விசிகாக்கு தான்.
ஆமாம், ஸோ பெட்டர் அவங்க டிஎம்கே கூட இருக்கிறது அவங்களுக்கு பெட்டர்.